இப்போது ஒரு அரசாட்சி ஒருத்தர் அமைக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சால் முதல்ல எந்த நாளில் உங்களுக்கு எலெக்ஷன் டேட் பார்க்கணும்.
ஓ!
அந்த எலெக்ஷன் டேட் பார்த்துட்டு அது யாருக்கு சாதகமாக இருக்குது.
ம்.
பொதுவாகவே ஒரு கட்சிக்கு பார்க்கும்போது கட்சிக்குன்னு ஒரு ஜோதிடம் இருக்குது, அந்த தலைவருக்குன்னு.
ஓகே.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் ஜாதகம் பார்க்குறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குது, அதை நம்ம பார்க்கணும்.
ஆ, ஆ. ஓகே.
இப்போது நம்ம ஒரு நடிகர் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு பயணத்தில் வந்து பிரச்சனைகள் ஆயிடுச்சு. கிருத்திகை அன்னைக்கு அவர் வழி நடைப்பட்டார். ஒரு பழமொழியே இருக்குது, ஆதிரை பரணி கார்த்திகை வழி நடைப்பட்டார் தேரார், பாம்பின் வாய் தேரைதானே.
ம்.
நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிட்டேன் இந்த பாட்டை.
ஆ, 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 ஆ.
அப்போது இந்த பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அந்த கிரகத்தை பற்றி தான் நான் பேச முடியும், அவரை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது.
ம், ம், ம்.
அப்போது ஒவ்வொரு கிரகத்தினுடைய தாக்கத்தை வச்சு இந்த கட்சி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு அந்த கூட்டணிகள், அந்த கட்சியினுடைய தலைவர், அந்த கட்சியினுடைய ஜாதகம், இதையெல்லாம் நான் அனலைஸ் பண்ணி நான் சொன்னேன்னா அக்யூரஸியாக அக்யூரேட்டாக யார் அடுத்த முதலமைச்சருங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லலாம்.